அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். நான் சமீபத்தில் என்கிட்ட இருந்த பழைய வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்க்கும்போது சாரிஜி மகராஜ் தமிழில் பேசிய பல விஷயங்கள் பல பேருக்கு போய் சேராமல் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. இப்போல்லாம் யாருமே அந்த நம்முடைய டிவிடி பிளேயர்லாம் யாரும் பயன்படுத்துறதில்லை. எனவே என்ன நினச்சேன்னா, அதை அத்தனையும் பழையபடி அதை கன்வெர்ட் பண்ணி ஒரு ஃபார்மேட் ஆக்கி நம்ம யூடியூப்பில் போடணும் அப்படின்னு நினச்சேன். யூடியூப்புங்கிறது பார்த்திங்கன்னா, நான் லாப நோக்கான யூடியூப் அல்ல. நம்ம அபியாசிகள் அதை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அத்தனை தமிழ் வீடியோக்களையும் தமிழ் ஆடியோக்களையும் எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்கேன், கன்வெர்ட் பண்ணி அதை யூடியூப்பில் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, பல புதியவர்கள் எல்லாருமே அதை பார்க்கணும், பல செய்திகளை தெரிஞ்சுக்கணுன்ட்டு. இப்போ உள்ள தாஜி மாஸ்டர் சொல்கிறது எதையுமே நான் போடவில்லை. எல்லாமே பாபுஜி மகராஜ் அவருடைய காலங்கள், சாரிஜி மகராஜ் அவர் காலங்களில் வெளியான ஆடியோ வீடியோக்களை இப்போ எல்லாமே நான் என்னுடைய யூடியூப்பில் போட்டிருக்கேன். இது என்னென்னா, நீங்கள் அந்த யூடியூப்பில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த இதை பார்க்கலாம், எத்தனை வீடியோஸ் போட்டிருக்கேன் எல்லாம் பார்க்கலாம். இதில் பாதி பேருக்கு ஒரு சந்தேகம் கூட உண்டு, இது நம்ம ராமச்சந்திரா மிஷனுக்கு சொந்தமானது, இதை நீங்கள் எப்படி போடலான்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு பாபுஜி மாஸ்டரும் சாரிஜி மாஸ்டரும் தெரியாது, பாதி பேருக்கு தெரியாது. கடந்த கால வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்கும் கடந்த காலத்தில் என்னென்ன அவங்க பேசினாங்கன்னு தெரிந்து கொள்ளணுன்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இதை அத்தனையும் பதிவு செய்து என்னுடைய யூடியூப் சேனலை ஏற்றியிருக்கின்றேன். இதில் எந்த விதமான லாப நோக்கத்திற்கான சேனல் கிடையாது. இதில் மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்குது. பாதி அபியாசிகள் மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணுனாலும் இதில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ ரீசெண்டாக கூட சில புதிய கிளாஸுகள்லாம் ஃப்ரீ கிளாஸ் எல்லாம் கூட நடத்த ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாமே அதில் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்கின்றது. எனவே நீங்கள் அனைவரும் உள்ளே சென்று அந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை பேர் லைக் பண்ணீங்கன்னு பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சாரிஜி பாபுஜி மகாராஜோடைய டாக்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. தயவுசெய்து நீங்கள் யூடியூப்பில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாக்டர் துரைசிங்கோட யூடியூப் சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கும் கொடுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். வருங்காலம் மட்டுமல்ல, பலர் தமிழில் சகஜ மார்க்கத்தை பற்றி கேட்பதற்கான ஒரு வாய்ப்பை அளிக்கிறோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.